ராசி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்குமே இருக்கும். நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு இருக்குங்க. அது வந்து என்னன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் வணக்கம். எனக்கு இதையும் தெரிந்து கொள்ளலாம் பகுதியில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உகந்த மூலிகை என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகை வெள்ளை இருக்கும் செடி. இது வந்து நெல்லி. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பரணி. பரணி நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகை நெல்லி. கிருத்திகைக்கு வந்து சங்குப்பூ. நட்சத்திரம் கிருத்திகைக்கு வந்து சங்குப்பூ மூலிகை. ரோகிணி நட்சத்திரத்துக்கு துளசி. இது வந்து கற்பூரவள்ளி. மிருகசீரிடம் நட்சத்திரத்துக்கு வந்து கற்பூரவள்ளி உகந்த மூலிகையாக இருக்குங்க. அடுத்து நம்ம நட்சத்திரத்துக்கு என்ன நட்சத்திரம்னு பார்த்தோமா, திருநீற்று பச்சிலை. இது வந்து திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இந்த திருநீற்று பச்சிலை. புனர்பூசம் யானை நெரிஞ்சில் இந்த மூலிகை. அடுத்த நட்சத்திரத்துக்கு பார்த்திங்கன்னா மருதாணி மூலிகை. இது வந்து பூச நட்சத்திரத்துக்கு மருதாணி. நம்ம அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா வெற்றிலை. ஆயில்ய நட்சத்திரத்துக்கு வந்து வெற்றிலை கொடி இருக்குது பாருங்கள். இது வந்து உகந்த மூலிகையாக இருக்குது. அடுத்தது வந்து அம்மான் பச்சரிசி இந்த மூலிகை. இது வந்து பார்த்திங்கன்னா மகம் நட்சத்திரத்துக்கு அம்மான் பச்சரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா தொட்டால் சினிங்கி இந்த மூலிகை. இதுக்கு வந்து பூரம் நட்சத்திரத்துக்கு தான் கொடுத்துருக்காங்க தொட்டால் சினிங்கி. அடுத்து பார்த்திங்கன்னா தும்பை. உத்திரம் நட்சத்திரத்துக்கு தும்பை மூலிகை கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து அஸ்த நட்சத்திரம். இதுக்கு உகந்த மூலிகை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோமா சிறுகண் பீலை அப்படின்ற மூலிகை வந்து இருக்குங்க. அஸ்த நட்சத்திரத்துக்கு வந்து சிறுகண் பீலை. நம்ம அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். அடுத்து வந்து சித்திரை நட்சத்திரத்துக்கு வந்து குண்டுமணி. இது வந்து உகந்த மூலிகையாக கொடுத்துருக்காங்க சித்திரை நட்சத்திரத்துக்கு. அடுத்த நட்சத்திரம் இது வந்து அருகம்புல். அருகம்புல் வந்து சுவாதி நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகையாக இருக்குங்க. அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். இது வந்து ஓரிதழ் தாமரை. விசாகம் நட்சத்திரத்துக்கு வந்து ஓரிதழ் தாமரை மூலிகை. இது வந்து பார்த்திங்கன்னா நாயுருவி. அனுசம் நட்சத்திரத்துக்கு வந்து நாயுருவி உகந்த மூலிகையாக இருக்குது. இதுக்கு அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கேட்டை நட்சத்திரம். இதுக்கு வந்து பேய் மிரட்டி. பேய் விரட்டி என்னோடய வீடியோவில் கூட இந்த பேய் மிரட்டி நான் இலை தீபம் வந்து போட்டிருப்பேன். கேட்டை நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகை பேய் மிரட்டி. இதுக்கு அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ரணகல்லி. மூலம் நட்சத்திரத்துக்கு ரணகல்லி இந்த மூலிகை.
இது வந்து குப்பை மேனி வந்து பூராடம் நட்சத்திரத்துக்கு வந்து குப்பை மேனி வந்து உகந்த மூலிகையாக இருக்குது. இதுக்கடுத்து இது வந்து கீழாநெல்லி. கீழாநெல்லி உத்திராடம் நட்சத்திரத்துக்கு கீழாநெல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரம். இதுக்கு உகந்த மூலிகை விஷ்ணு கிரந்தி அப்படின்ற மூலிகை வந்து திருவோணம் நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகையாக கொடுத்துருக்காங்க. நம்ம அடுத்த நட்சத்திரம் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நித்திய கல்யாணி. இது வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகை நித்திய கல்யாணி. அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதயம். சதயத்துக்கு வந்து இது வந்து கருநொச்சி அந்த மூலிகை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா பூரட்டாதி. இதுக்கு வந்து கரும்பூலா அப்படின்ற மூலிகை கொடுத்துருக்காங்க. பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு கரும்பூலா. அடுத்த நட்சத்திரம் இது வந்து சிறிய நங்கை. உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு சிறிய நங்கை, பெரிய நங்கை இந்த மூலிகையை உகந்த மூலிகையாக கொடுத்துருக்காங்க உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துக்கு உகந்த மூலிகை நல்வேலை. ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் உகந்த மூலிகை என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரொம்பவே பயனுள்ளதாக இருந்துச்சுங்க. உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.